Yeah.
Mujibur Rahman.
Hello.
ஓ சொல்லுங்க.
அதாவது ஜகாத் நிதியை வந்து ஒரு சமூக பயன்பாட்டுக்காக கடன் சமயத்தில் ஒரு நிறுவனம் பயன்படுத்தியுமா?
ஆ, எப்படி ஜக்காத்?
ஜகாத் நிதியை
ஆ
தனிநபரிலிருந்து திரட்டப்பட்ட ஜகாத் நிதியை சமூக நன்மைக்காக வேண்டி சுழற்சி முறையில கடன் திட்டத்துக்கு ஒரு நிறுவனம் பயன்படுத்தியுமா?
ஆ ஆ கடன் கொடுக்குற அமைப்பு இல்லையா?
ஜகாத்திலே ஜகாத்தை வந்து கடனா கொடுக்கல, கொடுத்து திரும்பி நிறைய தானே.
ஓ ஓ
ஜகாத்தை வந்து கடனாக கொடுத்து அதை பணத்தை பெற்று திரும்பி வேறாக கொடுக்கிறது சொல்ல ஓ அது கொடுக்கலாமா?
ஆ ஆ ஆ ஓ இதை பொறுத்தவரையில ஜக்காத்தை கடன்கார பங்குன்னு ஒன்று இருக்குதானே ஜக்காத்துல, அல் காரிமூன் அப்படின்னு சொல்லி கடன்கார பங்கு ஒன்று இருக்கு. நான் பேசுற விளங்குதா உங்களுக்கு?
ஆ
விளங்குதானே?
ஆ ஆ ஆ
ஆ, இந்த ஜக்காத்துல அல் காரிமூன் சொல்லி கடன்கார பங்குன்னு ஒன்று இருக்கு, விளங்குதா?
ஆ
ஆ, அந்த கடன்கார பங்கை பற்றி ரெண்டு கருத்துக்கள், ரெண்டு அபிப்பிராயங்கள் இருக்கு இஸ்லாமிய சட்டத்தில். ரெண்டு அபிப்பிராயங்கள் இருக்கு. ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, கடன்கார பங்கு ஏற்கனவே கடன் பட்டு இருந்தவர்களுக்கு கொடுக்கும். அது ஏற்கனவே கடன் பட்டு இருக்கிறார்கள் சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டப்பட்டவர்களுக்கு அந்த ஜக்காத் பங்கை கொடுத்து அவங்கள கடனை நிறைவேற்றி வைக்கும் என்றது ஒரு அபிப்பிராயம். ரெண்டாவது இன்னொரு அபிப்பிராயம் என்னன்னா, கடன் கேட்பவர்களுக்கு கொடுக்கிறது. ஏற்கனவே அவங்க கடன் பட்டு இல்லை, ஆனா இப்ப அவங்க கடனாக பெற்று வாழ வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி, அத்தியாவசியமான தேவைகளுக்காக வேண்டி கடனாக பெற்று அவங்க பெற வேண்டிய நிலைமைக்கு உட்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த கடனை கொடுக்கலாம்னு சொல்றது சிலர் அபிப்பிராயம். அது யார் அபிப்பிராயம்? நவீன கால பிரிவுல இமாம் அபு ஜஹரா, ஹல்லாஃப், ஹசன் சொல்லி இன்னொரு இந்த அறிஞர் இருந்தார் அவரு, டாக்டர் ஹமீதுல்லா, அந்த யூசுஃபுல் கர்தாவி, இப்படி ஒரு குரூப்போட அபிப்பிராயம் என்னென்றால், கடனை கடனாக கொடுக்கவும் மேலும் கடன் ஏற்கனவே கடன் பட்டவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கிறேன்னு மட்டுமல்ல, கடனாக ஜக்காத்தை கொடுக்கவும் மேலும் சொல்றது அவங்களோட அபிப்பிராயம். அப்ப கடனை கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்குறது, திரும்ப இன்னொரு ஒரு கடன் கொடுக்குறது, அதை திருப்பி வாங்குறது, திரும்ப இன்னொரு ஒரு கடன் கொடுக்குறது, அப்படி ஒரு சுழற்சி முறையில கடனை கொடுத்து எடுக்கலும்னு சொல்றது நவீன கால பிரிவுல வந்து ஒரு அபிப்பிராயம். அதுக்கு அவங்க சொல்ற இந்த ஆதாரம் என்னென்றால், அல்லாஹ் தாலா ஏற்கனவே கடன் பெற்றவர்களுக்கு ஜக்காத்தை கொடுத்து அவங்களோட கடனை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்ற முடியும் என்று தெளிவாக அல் காரிமூன் பங்குல வந்திருக்கு. அதே போல எதிர்கால கடனாளிகள் தான் இவங்க. அதாவது இப்ப கடன் கேட்டு வருபவர்கள் எதிர்கால கடன்காரர்கள். எனவே அந்த வகையில அவங்களுக்கு நாங்க உதவி செய்யலாம் சொல்றது இவங்க சொல்ற அபிப்பிராயம். அதாவது ஏற்கனவே கடன் பெற்றவனுக்கே கடன் பட்டவனுக்கே உதவி செய்யலுமாக இருந்தால் கடன் எதிர்காலத்துல கடனாளியாக போறவனுக்கு உதவி செய்ய முடியும் தானே சொல்றத இவங்களோட அபிப்பிராயம். அந்த வகையில ஆனால் சில ஷர்த்துகள் இருக்கும். என்ன முக்கியமான ஷர்த்து என்னென்றால், உண்மையிலேயே அவருக்கு கடன் சில அத்தியாவசியமான தேவைகளுக்கு சில அடிப்படையான தேவைகளுக்காக வேண்டி அவர் கடன் பெற வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதாக இருக்கும். அப்படி இல்லாம ஏற்கனவே இருக்கிற பிசினஸை மேலும் விரிவுபடுத்துவதற்கு அப்படியான தேவைகளுக்கு அல்ல, இவர் தன்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி கடன் பெற வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். ஆனா அவருக்கு அந்த கடனை திருப்பி திருப்பி கட்டக்கூடிய நிலைமை இருக்கு. உதாரணமா வச்சுக்கொள்ளுங்களேன், வீடு ஒன்று கட்டுவோம், திருமணம் ஒன்று இருக்கும், இப்படியான அந்த கொஞ்சம் செலவு கூட போற ஒரு ஒரு இந்த வேலை திட்டத்துல உடனே அவருக்கு முதலீடு செஞ்சோ இந்த வீட்டை கட்டுவதற்கோ அல்லது திருமணம் ஒன்று இருப்பதற்கோ உடனே அவருக்கு செய்ய இயலாது. அப்ப அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒன்றுல அதை செஞ்சு முடிக்கலாம் என்று இருக்குது. இப்படியான நபர்களுக்கு கடன் கொடுத்து திருப்பி அந்த கடனை வாங்கி கொள்ளலாம்னு சொல்றது இவங்களோட அபிப்பிராயம். எனவே சில சமூக தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இப்படியான மக்கள் வட்டியில போய் விழுவதை தடுப்பதற்காக, உதாரணமா கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்று இல்லாவிட்டால் மிக பெரும்பாலும் பேங்குக்கு போய் கடன் எடுக்கக்கூடிய நிலைமை தான் உருவாகும். எனவே இந்த நிலையில தான் இந்த நாங்க கடன் கொடுத்து எடுப்பதற்கான ஒழுங்கை ஜகாத் மூலமாக உருவாக்க உருவாக்கலாம் சொல்றது. எனக்கு ஏற்கனவே சொன்ன அந்த அறிஞர்கள் இமாம் அபு ஜஹ்ரா, ஹல்லாப், ஹசன், யூசுப் கர்தாவி, இன்னும் சிலர், அவங்க மட்டுமல்ல இன்னும் சிலர் அபிப்பிராயம் அந்த அபிப்பிராயம். எனவே இந்த அபிப்பிராயத்தை முக்கியமாக சிறுபான்மையாக வாழக்கூடிய நாடுகள்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பின்பற்றுவது நல்லவன் சொல்றது என்ற அபிப்பிராயம். என்றால் தெரியும், கடன் கொடுக்கக்கூடிய நிறுவன ஒழுங்குகளோ சரியான அமைப்புகளோ இல்லை, இஸ்லாமிய வங்கிகளும் கூட அப்படியான கடன்கள் கொடுக்கிறது இல்லை. இந்த நிலையில் அவர் தவிர்க்க முடியாம வட்டிக்குத்தான் கடன் எடுக்க வேண்டி வரும். அதிலிருந்து காப்பாற்றியதாகவும் மாறும். இரண்டாவது, இதை சொல்லக்கூடிய இமாம்களும் நவீன கால அறிஞர்களும் தகுதி பெற்ற அறிஞர்களாக இருக்கிறார்கள் என்ற பின்னணியிலையும் நாங்கள் இந்த இதை அனுமதிக்கலாம் சொல்லி.